வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு தமிழ்ல 100க்கு 100 வாங்க. Last minute revision notes first இன்னைக்குல இருந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கான நோட்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 6ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்தில் இருந்து ஒரு 15 பக்கத்துக்கு மிக மிக முக்கியமான ஒரு டாபிக் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இதில் வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் மினிமம் 5ல இருந்து 6 7 கேள்விகள் வரைக்கும் கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. பொதுவாக 6ஆம் வகுப்பு புத்தகத்தில், தமிழ் புத்தகத்தில் கடந்த 10 வருஷ குரூப் 4 கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 8ல இருந்து 10 கேள்விகள் ரெகுலராக கேட்குறாங்க. அதில் 5ல இருந்து 6 கேள்விக்கு வெறும் 15 பக்கம் படிக்கணும்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கு இல்லையா? ஸோ இதற்கான ப்ரூஃபோடு சேர்த்து 25 பக்கத்துக்கு இந்த நோட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினும் கூட அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். என்ன தலைப்புன்னு கேட்டிங்கன்னா வேலு நாச்சியார், இது புது சிலபஸில் சேர்த்துருக்காங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் கல்விக்கண் திறந்தவர் காமராசர், அதுக்கப்புறம் தாயுமானவர், சிறகின் ஓசை, இது சிலபஸ்ல இல்லைனாலும் கண்டிப்பாக இதில் ஒரு கேள்வி கேட்பாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது கலர் பாக்ஸ். அதில் நூல்வெளின்னு இருக்கும், தெரிந்தும் தெளிவோம் அப்படின்னு கலர் பாக்ஸ்லாம் இருக்கும். அதை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு தான் இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். நான் டாபிக் சொல்லும் போதே தெரியும் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், கரெக்டுங்களா? இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து குரூப் 4க்கு லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் கொடுக்குறோம், லாஸ்ட் மினிட் ரிவிஷன் நோட்ஸ்லாம் கொடுக்குறோம். இப்போ தான் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க இல்லை ரிவிஷன் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக 100க்கு 100 வாங்கிட முடியும். அதனால தான் சப்ஸ்கிரைபிள் பண்ண சொல்கிறேன். ஏன்னா நம்ம டெய்லியுமே நோட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ரைட்டுப்பா. இதில் ஃபஸ்ட்டாக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டால் நூல்வேலியும், அதாவது கலர் பாக்ஸ், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் அதுவும் சாப்டர் வைஸாக கொடுத்துருக்கேன். டவுட்டாக இருந்தால் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இன்பத்தமிழ் அப்படின்ற சாப்டரில் நூல்வெளி இருக்கும். அதில் வந்து பாரதிதாசன் இருப்பார். மிக முக்கியமான பகுதியெலாம் ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்த சாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார் வருவார். இதில் நான் முதல்லயே சொல்லிட்டேன், லேட்டஸ்ட் 2022க்கு அப்புறம் நடந்த TNPSC question, TNUSRB PCSI question, அப்புறம் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் கொஷினு, அதுக்கப்புறம் TET paper 1, TET paper 2 questions, இதெல்லாம் தான் உங்களுக்கு ப்ரூஃபாக அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதெல்லாம் தான் புது கேள்விகள், புரியுதுங்களா? அதில் இங்கே பாருங்க, துரைமாணிக்கம் என்பது இவரது இயற்பெயராகும் அப்படின்னு 2022 குரூப் 2ல கேட்டிருக்கான் பாவலர் பெருஞ்சித்திரனார். அதுக்கப்புறம் 2022 எஸ்ஐ எக்ஸாம்ல கேட்டிருக்கான், கீழ்கண்டவற்றில் பாவலர் பெருஞ்சித்திரனார் படைப்புகளில் ஒன்று எது, எது அவருடைய நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க, கொய்யாக்கனி. அப்போ இந்த நூல்வேலேருந்து 2 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதுவும் எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க, லேட்டஸ்ட் கொஷின் அப்படின்றத நீங்க பார்த்துக்க முடியும். அதுக்கடுத்து இங்க பாருங்க, தெரிந்தும் தெளிவும் லாமும் கொடுத்துட்டேன். எல்லா கலர் பாக்ஸுமே கொடுத்துட்டேன். கலர் பாக்ஸ் ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தது சிலப்பதிகாரம் இருக்குதுங்க இயல் 2ல. அதில் வந்து பாருங்க 2023 குரூப் 3A எக்ஸாம்ல கேட்டிருக்கான், சரியான இணையை தேர்வு செய்க, இரட்டை காப்பியங்கள் என்பது இது தெரியும், சிலப்பதிகாரம் மணிமேகலை. அதுக்கப்புறம் 2022 எஸ்ஐ எக்ஸாம்ல கேட்டிருக்கான், தமிழில் முதல் காப்பியம் டேஷ் ஆகும், சிலப்பதிகாரம். சூப்பர் நோட்ஸ் நல்லா இருக்குங்களா? இதே மாதிரி தான் லேட்டஸ்ட் கொஷின் பேப்பர்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் முக்கியமான பகுதிகளை ஹைலைட் பண்ணியும் கொடுத்துருக்கேங்க. ஸோ அதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்க, ஒன்றும் இல்லை, கூடவே நிறைய கொஷின் இருக்கிறதால தான் 25 பக்கம், இல்லைன்னா 15 பக்கம் கட கடன்னு ஒரு மணி நேரம் படித்தா போதும், அசால்ட்டாக 5 மார்க் வாங்கலாம், 5 கொஷின்ஸ். சரிங்களா? உடனே கேட்கலாம், என்னங்க லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்கு வெறும் 5லேருந்து 6 கொஷின் வர மாதிரி நோட்ஸ் கொடுத்தா பத்தாதே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் நம்ம 6th book கிட்டத்தட்ட முடிச்சாச்சு. இப்போ இதே நீங்கள் 7th book எடுத்தால் இன்னும் கொஷின் அதிகமாகும். 10th புக்கெலாம் போனால் 20 கொஷின் வரும். ஷார்ட் நோட்ஸ் இந்த மாதிரி ஒரு 25 பக்கம் பச்சா 20 கேள்வி வர மாதிரிலாம் இருக்கும். அப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? 6th book பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் பாக்ஸ் எந்த பேஜோட முடியுதுன்னா 14வது பேஜோட முடிஞ்சிருதுங்க, வித் ஓல்டு கொஷினோட. அதுக்கப்புறம் பாருங்க, வேலு நாச்சியார், கல்விக்கண் திறந்தவர், தாயுமானவர், சிறகின் ஓசை கொடுத்துருக்கேன். இப்போ தாயுமானவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது பாருங்க, அதுக்கான புது புக்கு பழைய புக்கு நோட்ஸ் கொடுத்துட்டு previous year question 2017 group 5A exam, TET paper 1, 2014 group 4, 2013 group 4, 2019 group 4ல 2 கேள்வி கேட்டிருக்கான். சூப்பருங்க. அதே மாதிரி 2017 குரூப் 8, இதே மாதிரி கிட்டத்தட்ட 10 கேள்வி ப்ரீவியஸ் இயர் கொஷினே வைக்கும் போது கண்டிப்பாக இதே கொஷினு டைரக்டாகவும் இருக்கும், அல்லது இதை சார்ந்த கேள்வியாக தான் இருக்கும். கரெக்டுங்களா? அதுக்கு அடுத்தது ரொம்ப முக்கியம், நான் இப்பவும் சொல்கிறேன், இந்த டாப்பிக்கில் கண்டிப்பாக ஒரு கொஷின் இருக்குங்க. ஏன்னா கடந்த 10 வருஷ கேள்விகள் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த சிறகின் ஓசை, பறவைகள் பற்றி, பாம்பு பற்றி ஒரு கேள்வி ரெகுலராக இருக்கும். கரெக்டுங்களா? இது பழைய 6th புக்கில் பாம்பு பறவைகள்லாம் இருந்துச்சு. இப்போ பாம்பு பற்றி தலைப்பு புது புக்கில் இல்லை, ஆனால் பறவைகள் பற்றி இருக்கு. இது வரைக்குமே டிஎன்பிஎஸ்சியில் கேட்கல. ஆனால் இதில் கேட்கலன்னும் போது இங்கே பாருங்க, 2023 எஸ்ஐ எக்ஸாமில் கேட்டிருக்கான். 2023 டெட் பேப்பர் 2ல கேட்டு வச்சிருக்கான். அந்த கேள்வியில நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன், கீழே கொஸ்டின் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, 2021 மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்டிருக்கான். ஸோ இப்படி பார்த்தா தான் அந்த கேள்வியும் கொடுத்துட்டு பாருங்க வித் ஆன்சரோட. அப்போது டிஎன்பிஎஸ்சியில் கேட்கல, ஆனால் டெட் பேப்பர் 2ல கேட்டிருக்கான், மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்டிருக்கான், எஸ்ஐ எக்ஸாமில் கேட்டிருக்கான். அப்போ வரக்கூடிய குரூப் 4ல கண்டிப்பாக ஒரு கேள்வி இருக்க வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா? அதுக்கு அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது கல்வி கண் திறந்தவர் காமராசர். காமராசரை பற்றி ஒரு ஷார்ட் நோட்ஸ் கொடுத்துட்டேன். இதுக்கு வந்து பார்த்தாங்க பாருங்க, 2014 குரூப் 4ல, 2022 குரூப், 2022 குரூப் 4ல, 2022 குரூப் 2ல, 2022 டெட் பேப்பர் 1, அப்புறம் 2022 பிசி எக்ஸாமு, 2023 குரூப் 3A exam, பாரா மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்னு ஒரு 8 கேள்விகள் இணைச்சிருக்கேன். எல்லாமே புது புக் கொஷின். புரியுதுங்களா? கண்டிப்பாக இதுலையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம ஒரு கெஸ் பண்ணிக்கலாங்க. என்னன்னா இருங்க, இன்னொன்று சொல்லிடுறேன் முக்கியமான விஷயம். இப்போ வேலுநாச்சியார் வந்து பார்த்தீங்கன்னா 2019 TNPSC Group 4 கொஸ்டின்ல வேலுநாச்சியார்னு ஒரு பேர் இருக்காது தமிழ்ல. ஆனால் 2022க்கு அப்புறம் தான் வேலுநாச்சியார் வந்து மகளிர் சிறப்பு அப்படின்ற தலைப்புக்குள்ள சேர்த்தாங்க. அவங்கள சேர்த்ததுக்கு அப்புறம் நடந்த எல்லா எக்ஸாம்லையும் வேலுநாச்சியார் பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்கான். நான் அதுக்கு ஷார்ட் நோட்ஸ் கொடுத்துட்டேன். இதில் கேட்கப்பட்ட கேள்வி தொகுப்பு பாருங்க, 2022 group 4 question, 2023 TET paper 2, 2022 group 8, அதுக்கப்புறம் இதே மாதிரி பாருங்க எல்லா கொஷினுமே கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம அழகாக பாருங்க, 25 பக்கம் தான் நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஷின் அட்டாச் பண்ணியிருக்கேன், புரிஞ்சுக்குங்க. இதில் மிக முக்கியமானது என்னன்னா இப்போ தாயுமானவர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிறகின் ஓசை பறவைகள் பற்றி, காமராசர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார். இந்த 4 பேரில் 2 கேள்வி கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. இப்போ ஒன்று வேலுநாச்சியார் கேட்கணும், கண்டிப்பாக வேலுநாச்சியார் ஒரு கொஷின் கேட்பான். போன வருஷம் கேட்டதால மேபி அவன் என்ன பண்ணிப்பான், ஆல்டர்னேட்டிவாக பறவைகள் பற்றி கேட்டுக்கலாம். வேலுநாச்சியார் ஸ்டாப் பண்ணிட்டு பறவைகள் கேட்கலாம். ஓகேவா? பட் ரெண்டுமே 50-50 சான்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் காமராசர் கேட்கலாம். ஆனால் காமராசர் போன எக்ஸாமில் கேட்டதால தாயுமான ஒரு கொஷினாக கேட்டுருவான். புரியுதுங்களா? எப்படி பார்த்தாலும் இதில் 2 கேள்வி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி கலர் பாக்ஸ் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. கண்டிப்பாக கலர் பாக்ஸ்னாவே ரொம்ப முக்கியம்தான். போன குரூப் 4ல கூட 2 கேள்வி வந்து கலர் பாக்ஸில் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஸோ ஆக மொத்தம் எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக அனலைஸ் பண்ணி தான் இந்த ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். இது எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஏன்னா நம்ம அடுத்தது 7th book கொடுக்க போகிறோம். இதே மாதிரி மிக முக்கியமான பகுதிகள். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்கக்கூடிய கேள்விகள் அடுத்ததாக கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதே மாதிரி 6th 12th வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு டெய்லி ஒரு ஷார்ட் நோட்ஸ் கொடுத்தாவே போதும். கிட்டத்தட்ட நம்ம என்ன பண்ணிடலாம், ஒரு 80 மதிப்பெண்களுக்கு இந்த நோட்ஸ்லேயே வாங்கிடலாம், டைரெக்டாகவே வரும். புரியுதுங்களா? அந்த அளவுக்கு தான் நோட்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? சரிப்பா, இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. இந்த Telegram குரூப்புக்கான லிங்க்கு, WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே வரீங்க. கீழே வந்தால் சிலருக்கு பாதி Telegram குரூப் தான் காட்டும், பாதி காட்டாத வீடியோஸ் காட்டும். அந்த ஓர கார்னரில் மோர் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்குங்க, ஒரு எழுத்து இருக்கும் மோர் அப்படின்னு. அது சில மொபைலில் தான். சரிங்களா? அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்ட எல்லாத்தையும் காட்டும். சரிங்களா? அதில் PDF அப்படின்னு எழுதியிருப்பேன், PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் காட்டும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.